மு க ஸ்டாலின் அவர்களுடைய அயல் நாட்டு பிரயாணம் மத்திய அரசாங்கத்தினால் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடியினால் இது அங்கீகரிக்கப்பட்டது. அந்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் இருந்ததுன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய P V section, passport visa consular செக்ஷனுடைய அனுமதி தேவை. யாரா இருந்தாலும் சரி, இது ஒரு அரசாங்க அரசாங்கத்தின் ரீதியாக செய்யப்பட்டதாக இருந்தாலும் தமிழகத்தின் வளர்ச்சி திட்டத்தின் காரணமாகத்தான் இது அனுமதி தரப்பட்டது என்று பாஜகவினர் சொன்னாலும் காங்கிரஸ் எப்படி அதை பார்க்கிறது? பால் விலை, பஸ் சார்ஜஸ், ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே பன்மடங்கு உயர்த்தப்பட்டு விட்டது. ஐஏஎஸ் அதிகாரிகள் நானூறு ஐநூறு பேர் ஐபிஎஸ் அதிகாரிகள் இடம் மாற்றம் செய்தார்கள். ஆக மொத்தம் மு க ஸ்டாலினுக்கு ஒரு மனதில் எண்ணம் வந்து விட்டது, முதலமைச்சர் மகுடத்தை உதயநிதி தலைமையில் அதாவது ஒரு மகுடம் அமைக்க வேண்டும் என்று. அதற்காகத்தான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டார். உதயநிதி ஸ்டாலினை ஏன் இப்படி மூன்று முறை நான்கு முறை முன்னிறுத்தியும் அவர் ஃபெயில் ஆயிட்டார் ராகுல் காந்தி மாதிரி. தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருக்கக்கூடிய கூட்டணி என்பது கொள்கை கூட்டணி அல்ல என்பதுதான் டெல்லியில் வரக்கூடிய உலாவக்கூடிய கருத்து. சமீப காலமாக காங்கிரஸில் ஒரு சலசலப்பை காண்பதற்கு காரணம் அண்ணாமலையினுடைய என் மண் என் மக்கள் பாத யாத்திரையினுடைய வெற்றி. மறைமுகமாக டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது என்பதை நான் கேள்விப்பட்டேன். அதை நான் ஊர்ஜிதம் செய்தவர்களிடம் கேட்டேன். அது இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தில் இது பழுத்துவிடும். அண்ணா திமுகவுடைய கோட்பாடின் பற்றி பார்த்தால் அவர்கள் சிறுபான்மை வாக்கு வங்கிக்காகத்தான் பாஜகவில் வெளிவந்தேன் என்று சொல்வது காங்கிரசிற்கு காதில் கிடைத்த ஒரு இனிப்பு செய்தி.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம் பா. நமஸ்தே நமஸ்தே
ஜி, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தற்போது அமெரிக்கா செல்லவிருக்கிறார். முதலீடுகளை ஈர்க்க முதலீட்டாளர்களுக்கு வந்து அழைப்பு விடுக்க செல்லவிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த சூழ்நிலையில தான் அவருடைய மகன் உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக ஆக போகிறார் என்ற செய்தியும் கூட வெளிவருகிறது. இந்த செய்திகள்லாம் டெல்லி எப்படி ஜி பார்க்கிறது?
நாரதர் மீடியா நேயர்களுக்கு என்னுடைய நன்றிகள். டெல்லியில் இரண்டு மூன்று முக்கிய தலைவர்களுடன் பேசியதில் வரக்கூடிய சாராம்சம் கருத்துக்களை நான் சுளையாக நாரதர் மீடியா நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலமைச்சருடைய மு க ஸ்டாலின் அவர்களுடைய அயல் நாட்டு பிரயாணம் மத்திய அரசாங்கத்தினால் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடியினால் இது அங்கீகரிக்கப்பட்டது. அயலுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அனுமதி தந்தார். காரணம், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு எல்லாருக்குமே வெள்ளை பாஸ்போர்ட் தான் இருக்கும். White passport, not blue. உங்களுக்கு எனக்கும் ப்ளூ பாஸ்போர்ட் தான் இருக்கும். அது பேர் டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்னு பேர். அந்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் இருந்ததுன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய P V section, passport visa consular செக்ஷனுடைய அனுமதி தேவை. யாரா இருந்தாலும் சரி, அது பிரைம் மினிஸ்டர் மட்டும் அந்த ஃபைல் போகுங்க கோப்பு.
அதில் அங்கீகரிக்கப்பட்டது முப்பது நாளைக்காக அயல்நாடு செல்வதற்கான ஒரு திட்டத்தை முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து பிரதமர் அமைச்சருக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். அதுதான் தாத்பரியம். பாஜக அதை எப்படி பார்க்கிறது? இது ஒரு அரசாங்க அரசாங்கத்தின் ரீதியாக செய்யப்பட்டதாக இருந்தாலும் தமிழகத்தின் வளர்ச்சி திட்டத்தின் காரணமாகத்தான் அது அனுமதி தரப்பட்டது என்று பாஜகவினர் சொன்னாலும், காங்கிரஸ் எப்படி அதை பார்க்கிறது? அவர்களும் அயல்நாடு செல்வது தமிழகத்திற்கு முதலீடு அதிகம் தேவை. எது இருப்பினும் முதலீடு பற்றி பேசினாலும் கண்டிப்பாக அவருடைய சுகாதாரத்தின் அடிப்படையிலும் அவருடைய உடல் பரிசோதனைக்காகவும் செல்ல இருக்கிறார் என்பதுதான் டெல்லியில் வரக்கூடிய செய்திகள் எனக்கு கிடைக்கக்கூடியவைகள். இதன் மூலமாக தமிழக அரசியலில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் படலாம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், மு க ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சருடைய அயல்நாட்டு பயணத்திற்கு முன்பாக பால் விலை, பஸ் சார்ஜஸ், ரிஜிஸ்ட்ரேஷன், வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் அதனுடைய சார்ஜஸ் எல்லாமே பன்மடங்கு உயர்த்தப்பட்டு விட்டது. ஐஏஎஸ் அதிகாரிகள் நானூறு ஐநூறு பேர் ஐபிஎஸ் அதிகாரிகள் இடம் மாற்றம் செய்தார்கள். அதையும் தவிர அரசியல் ரீதியாக பதினாறாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. ஆக மொத்தம் மு க ஸ்டாலினுக்கு ஒரு மனதில் எண்ணம் வந்து விட்டது, முதலமைச்சர் மகுடத்தை உதயநிதி தலைமையில் அதாவது ஒரு மகுடம் அமைக்க வேண்டும் என்று. அதற்காகத்தான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டார். பிரச்சனைகள் எங்கெங்கு வருமோ உதயநிதி ஸ்டாலினுக்கு அதையெல்லாம் பிரச்சனைகளை தீர்வு கண்டு விட்டார். நல்ல முயற்சி, ஒரு வரவேற்கத்தக்க முயற்சி, பாராட்டுவதற்கான முயற்சி என்றாலும் உதயநிதி ஸ்டாலினை ஏன் இப்படி மூன்று முறை நான்கு முறை முன்னிறுத்தியும் அவர் ஃபெயில் ஆயிட்டார்? ராகுல் காந்தி மாதிரி அவரை முத மூன்று ரூபாய் புலி வருது புலி வருது, நாங்க எப்ப வரப்போகுது தெரியல, இப்போ பத்தொன்பதாம் தேதி வரப்போகுதுங்கிறாங்க. தேதி என்ன நல்ல நாள் குறிச்சிருக்காங்களா, அதுக்கு அவங்க அம்மா பார்த்து சொன்னாங்களா, என்ன பண்ணன்னு தெரியல. திராவிட மாடலாக இருந்தாலும் அவர்கள் ஜாதகம் பார்ப்பது, நல்ல குறி நேரம் பார்ப்பதெல்லாம் அவர்களுக்கு கை வந்த கலை என்பதுதான் டெல்லியில் பேசக்கூடிய வதந்திகள் அல்ல, செய்திகள்.
காங்கிரஸ் கட்சியினர் முன்பே வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, தமிழகத்துல காங்கிரஸ் கட்சியை இங்க வலுப்பெற வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் சொல்றதா இருக்கட்டும், அதே கட்சியில இருக்க மூத்த நிர்வாகிகள் கூட, அதாவது கார்த்திக் சிதம்பரம் போன்றவர்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுக்கும் வந்து அமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்கணும் காங்கிரஸுக்கும், இனிமேல் வந்து கூட்டணி தர்மத்துக்காக கூனி குறுக்கிலாம் நாங்க நிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதே நேரத்துல வந்து ஒரு துணை முதல்வர் அப்படின்னு கொண்டு வரும்போது இதை அதே கட்சியை சார்ந்த மூத்த நிர்வாகிகள்லாம் அதை ஏற்பார்களா அல்லது அது கூட்டணி கட்சியினர்களா அதை ஏற்பார்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை செல்வ பெருந்தகை வரவேற்று விட்டார். ஒன்றே ஒன்று விஜய், தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருக்கக்கூடிய கூட்டணி என்பது கொள்கை கூட்டணி அல்ல என்பதுதான் டெல்லியில் வரக்கூடிய உலாவக்கூடிய கருத்து. அவர்களுக்கு மாதா மாதம் சந்தா போய் சேர்கிறது. பண கூட்டணி தான், பணநாயகம் தான் வெற்றி பெறுகிறதே தவிர ஜனநாயகம் இல்லை என்று தான் சொல்லுகிறார்கள். இருப்பினும் சமீப காலமாக காங்கிரஸில் ஒரு சலசலப்பை காண்பதற்கு காரணம் அண்ணாமலையினுடைய என் மண் என் மக்கள் பாத யாத்திரையினுடைய வெற்றி. அம்மையார் சோனியா காந்தி கூட சத்தியமூர்த்தி பவனில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் வந்திருந்த பொழுது அதைத்தான் சுட்டி காட்டினார்கள். ஏன் அண்ணாமலை மாதிரி நீங்கள்லாம் இது பாத யாத்திரை போவது கிடையாது. அதை வைத்துத்தான் சோ பாலகிருஷ்ணன் கம்யூனிஸ்ட் கட்சி கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க விலைவாசி பத்தி எல்லாம். ஏதோ நடக்குதுங்க உள்ள, குச்சு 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 நடக்குது, என்ன நடக்குதுன்னு தெரியலீங்க. ஆனாலும் தமிழக கூட்டணி இருக்குது. அவங்க சீட்டு கேட்கிறேன்னு வாங்க, நாளைக்கு பாருங்க. நேத்தி ஒரு திமுக தலைப்பிலிருந்து ஒரு ட்வீட் வந்தது, நான் பார்த்தேன். கார்த்திக் சிதம்பரத்தை ஏளனம் செய்திருக்கிறார்கள். ஆக மொத்தம் அந்த கட்சியில் சலசலப்பு வந்ததற்கு காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஜூலை மாதத்திற்கு பிறகு விஜய், நான் சொல்வதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இது ஆருடம் அல்ல, ஜோசியம் அல்ல, அரசியலுடைய யதார்த்தம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் தலைமையுடன் மறைமுகமாக டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது என்பதை நான் கேள்விப்பட்டேன். அதை நான் ஊர்ஜிதம் செய்தவர்களிடம் கேட்டேன். அதைத்தான் நான் பதிவு செய்கிறேன் நாரதர் மீடியா நேயர்களுக்கு. அது இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தில் இது பழுத்துவிடும். அக்டோபர் நவம்பரில் திமுகவிலிருந்து காங்கிரஸ் வெளியே வருமா இருக்காதா அதெல்லாம் தெரியாதுங்க. இருப்பினும் அண்ணா திமுகவுடைய கோட்பாடின் பற்றி பார்த்தால் அவர்கள் சிறுபான்மை வாக்கு வங்கிக்காகத்தான் பாஜகவில் வெளிவந்தேன் என்று சொல்வது காங்கிரசிற்கு காதில் கிடைத்த ஒரு இனிப்பு செய்தி. அதை வைத்துக் கொண்டு தான் அரசியல் சதுரங்கம் நடக்கிறது டெல்லியில். அது வெற்றி அடையுமா அடைய மாட்டா தெரியாது. இருந்தாலும் டெல்லியில் காய்கள் நகர்த்தப்படுகின்றன செஸ் போர்டுல.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
Thank you, நன்றி.